நான் எத்தனையோ மேடைகள் ஏறியிருக்கேன். இன்றைக்கு இது ஒரு வித்தியாசமான மேடை. அரசியலில் பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொருத்தர் கட்சியில் இருக்கிறவங்களை நேருக்கு நேர் பார்த்துட்டா பாவி கட்சி மாற்றம் பற்றியா, இடம் போடுறான் பற்றியான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நான் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் ஆரம்பத்திலேருந்தே நான் விசுவாசி அல்ல, நான் ஒரு நேர்மையானவன், அவ்வளோதான். எனக்கு வாழ்க்கையில் நட்பு தான் முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு, பழக்க வழக்கங்கள் அதுதான் முக்கியம். கட்சி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேசம், நம்முடைய மதம், ஜாதி, அதற்கு பிறகுதான் கட்சி, பார்க்குற வேலை, இதெல்லாம் வரும். இது என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் சில பேர் கட்சியே உயிர் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருடைய குணம், குணாதிசயங்கள். அவர் எனக்கு ஃப்ளெக்ஸ் வேலுவா தெரியும், அப்புறம் நண்பராக தெரியும். நான் எம்எல்ஏ ஆகும்போது எனக்கு எதிராக வேலை செய்தவராக தெரியும். ஏன்னா அவர் வேற கட்சி இல்லையா, அதுக்கு நம்ம வருத்தப்படக்கூடாது. ஆ, நீ எனக்கு எதிராக வேலை செஞ்சே இல்லை, அந்த மாதிரியான விரோத மனப்பான்மையோ இதை வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் யாரோடையுமே பழக முடியாது. இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், இவன் ஒரு லூசியா சண்டைக்காரன் அப்படிம்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. வீட்டுக்குள்ளே மாமியார் மருமகளுக்குள்ள அதை மாற்று கருத்தா எப்போ யாருக்கு விஷம் வைக்கலான்னு அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. டிவியில் அது மாதிரி வச்சா மா மாமியார் பாருங்க பாருங்க அத்தை பாருங்க பாருங்கம்பா, உனக்கு ஒரு நாள் வைக்கிறேங்கிற மாதிரி. ஆனால் வைக்க மாட்டாங்க. அது ஒரு சும்மா ஒரு ஆற்றாமை, அது சும்மா ஒரு பயம் பயம் காட்டுற விஷயம், அது இருக்கும். அதான் வின்னிங் ஓவர் the hearts. நம்ம இடத்த அதை ஜெயிக்கிறோம் இதை ஜெயிக்கிறோம் இல்லை, மனங்களை வென்றவர். நான் இன்னி வரைக்கும் கலைஞர்கிட்ட சீட்டு கிடையாது, கேட்டது கிடையாது. ஆனால் அவர் மனதில் சிம்மாசனம் போட்டு என்னை உட்காத்தி வச்சிருக்காரு கலைஞர். அதுதான் பெரிய விஷயம். கலைஞர் யாரையாவது ஒரு வார்த்தை அவர் நேரடியாக அவர் எழுதிட்டாருன்னா அவன் அரசியலில் உயர்ந்து விட்டான் என்று அர்த்தம். இல்லைன்னா அவர் பதிலே சொல்ல மாட்டார். யார் வேணா பேசிக்காங்கன்னு விடுவாரே தவிர பேச மாட்டார். இப்போ மேடையில் திண்டுக்கல் லியோனியும் நானும் ரொம்ப நாளாக போராட்டக்காரர்கள். என் கேசட் விற்குதா அவர் கேசட் விற்குதாங்கிறது தான் எங்களுக்கு சண்டையே. எப்போதும் சண்டை கிடையாது. எங்கள் பேரை வச்சு எங்க நாங்கள் திண்டிவனத்தில் எவன் தூக்க கலக்கத்தில் இருந்தால் கூட ராத்திரி ஒரு மணிக்கு சிரிச்சுக்கிட்டே ஒன்று கடிச்சிட்டு இருப்பான் ஓரமாக போய். ஏன்னா அவர் போட்டிருப்பார், பழைய கணவனா புது கணவனா, பழைய வீடா புது வீடா அப்படிங்கிற மாதிரி அவர் தலைப்பு பட்டிமன்றம். நம்மளது ட்ராமா எல்லாம் ஆக மொத்தம் எல்லாமே one hour one hour. So அதுலேருந்து எனக்கு என்ன பெருமை என்றால், திண்டுக்கல் லியோனியை முதல் முதல்ல அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றவன் நான். அது நான் தான் என்ன சும்மா கூப்பிட்டு போனேன், டிக்கெட்லாம் வேற ஒருத்தர் தான் போட்டாங்க. எனக்கு கலைஞரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தெரியும். இங்கே நிறைய பேர் அதுக்கு முன்னாடி அப்புறம் தான் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைன்டீன் எயிட்டி முதல் சினிமா நடிக்கிறதுலேருந்து ராமநாராயணனுக்கு நான் ரொம்ப நெருங்கிய நண்பன். ஸோ ராமநாராயணன் எப்பவும் கலைஞரை கூப்பிட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன், ஃபஸ்ட் காப்பின்னு போடுவாங்க. அப்போல்லாம் சில சமயம் டபுள் பாசிட்டிவ் போட்டு காட்டுவாங்க. இவர் கரெக்ஷன் சொல்லுவார், என்ன இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கலாம் அப்படிம்பார். உடனே அதை கரெக்ட் பண்ணி பண்ணுவார். அப்போ அதை அதோடு இருந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்த உடனே ஒரு கரெக்ஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாலேஜ்னா மிக அசாத்தியமான ஒன்று. அரசியலில் மத்திய அரசு, மாநில அரசு, பஞ்சாயத்து அத்தனையிலையும் வெற்றி கொடி நாட்டிய ஒரு மிக பெரும் ராஜதந்திரி என்றால் அது கலைஞர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அன்னைக்கு என்னுடைய அஸ்ட்ராலஜர் சொல்றார், கலைஞர் இறந்து போன போது என்ன சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. பரவாயில்ல, எப்படி இன்னும் நூறு வருஷத்துக்கு மேலே அவரை பற்றி தான் பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அவருக்கு அந்த அந்த ராசி அந்த இது இருக்கு. ஒரு தடவை ரஜினிகாந்த் சொன்னார், கலைஞருக்கு கடவுளை பிடிக்குதோ இல்லையோ, கடவுளுக்கு கலைஞரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். அதுதான் பெரிய ஒரு விஷயம். பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த ஒரு கலைஞனாக நான் வந்து மிக பெருமை. சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்கலாம், ஆனால் அவர்களை எல்லாம் விட எனக்கு அதிகமான ஒரு ஒரு அவர் என் கையை பிடிச்சிட்டு பேசும்போது என் தந்தை என் கையை பிடிச்சி பேசுகிற ஃபீல் இருக்கும். அதில் அந்த உதாரணத்தை சொல்லாதீங்கன்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு நான் ஃபீல் பண்ணுறதை சொல்லத்தான் சொல்லுவேன். ஐயா, இது என்ன, இதில் என்ன தப்பு இருக்குது? அதாவது ஒரு ஒரு வார்த்தையை எப்படி தமிழ் தமிழ் என்றால் அதுக்கு கலைஞர்னு இன்னொரு பெயர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு தடவை நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருந்தோம். அவரை பார்க்கும்போது, நேற்றுக்கு ஏதோ நூல் வெளியிட்டீங்களாமே அப்படின்னு என்ன கேட்டார். நான் தான் டெய்லி நூல் வெளியிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே, நீங்கள் தான் ஊர் அறிஞ்சவராச்சே அப்படின்னார் அவர். அப்போ தான் எந்த ஊர் நீங்கள் அப்படின்னா, தஞ்சாவூர். அதான் காவேரி, இப்படி தான் பேசுவோம் அப்படின்னார். அதாவது அந்த ரசிக்கக்கூடிய தன்மை சாதாரணமாக எல்லாருக்கிட்டையும் அமையாதுங்க. அது நான் ஒன்று சொல்லுவேன், மற்றவங்க சிரிக்கணும். ஆனால் மற்றவங்க சொன்னால் நான் கோவப்பட்டுருவேன், என்ன சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனோபாவம் தான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கும். வாயா என்ன விஷயம் அப்படிங்கிற அந்த அது சொல்லும்போதே அவர் வந்து எதிராளியை தன் பக்கம் இழுத்து பக்கத்தில் உட்காந்து வச்சிருக்கக்கூடியவர். இப்போ பேசும்போது சொன்னாங்க, அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு. நான் அதிமுகவில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே திமுக பொதுக்குழு அட்டன் பண்ண ஒருத்தன் நான் தான்.
அப்போ தான் சொன்னேன், அதாவது மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, ஆனால் நீங்கள் வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொன்னேன். கலைஞர் என்றைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு. இறங்கி வந்தோடனே ஒரு மினிஸ்டர் சொல்கிறார், சார் அதெல்லாம் நம்ம கட்சியில் கிடையாது. இல்லை சார், நான் வேறு கட்சி கூப்பிட்டாங்க வந்தேன் அப்படின்னு. எதுக்காக சொல்கிறேன்னா, மனசார நான் விருப்பப்படுறது தானே நான் சொல்ல முடியும். சரி சார், நான் நாளையிலேருந்து மாற்றிக்கிறேன்னா அது ஒரு போலித்தனமாக இருக்கும். அதில் வந்து இந்த சாவநீர் கொடுத்துருக்கோம், சாவநீர் ரிலீஸ் பண்ணுறார் ஸ்டேஜில். ரிலீஸ் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கலைஞர் பேசுகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி மூப்பனார் பேசுகிறார், எஸ் Ve Sekar மூவாயிரத்தி ஐநூறு நாடகம் போட்டிருக்காரு, அவர் முப்பத்தையாயிரம் நாடகம் போடணுன்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு வாழ்த்துறேன் அப்படின்னார் மூப்பனார். கலைஞர் வந்தோடனே மூப்பனார் வந்து எஸ் Ve Sekar வந்து முப்பத்தாயிரம் நாடகம் போடணுன்றார், அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அவர் மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ட்ராமா போடணும், அதை விட நான் அதிகமாக வாழ்த்துறேன் அப்படிங்கிறார். அப்போ சொல்லும்போது சொல்கிறார், எஸ் Ve Sekar கேள்வி பதில் போட்டிருக்காங்க, அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு கேள்வி பதில், மாடர்ன் ஆர்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி. அதுக்கு தம்பி சேகருடைய பதில், மூளை இல்லாதவன் கூட மாடர்ன் ஆர்ட் வரைஞ்சிடலாம், ஆனால் அதை ஒரு புத்திசாலியால் தான் விற்க முடியும், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பதில் அப்படின்னார். அதுக்கு அடுத்தது சொல்கிறார், உலகிலேயே நீங்கள் நேசிக்கும் மூன்றாவது பெண் யார்? ஒன்று அம்மா, ரெண்டு மனைவி. அதுக்கு தம்பி சேகரின் பதில், ஒரு அம்மா ரெண்டு மனைவி, இதை கூட்டினாலே மூன்று வருகிறது. இது இல்லை, அதுக்கப்புறம் கலைஞர் சொன்ன வார்த்தை தான், இது எனக்கு மிகவும் மகிழ்வை தந்த பதில் அப்படின்னா. இசை ஒரு பப்ளிக்கில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு எவ்வளோ அசால்ட் அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. அதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இது பண்ணி இப்படி பேசி அப்படி பேசி அப்படி பேசலாமா இப்படி பேசலாம் அதெல்லாமே இல்லை. அந்த டைமில் கேஷுவலாக ஒரு ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு வர பதில் இருக்குது பாருங்க, அசாத்தியம். அந்த டைமிங்லாம் அது அது ஒரு கடவுளுடைய அருள், அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஒருத்தர் பிஹெச்டி படிச்சிருக்காங்க, எம்எஸ்சி படிச்சிருக்காங்க, அது படிச்சிருக்காங்க, இது படிச்சிருக்காங்க. அவர் என்ன படித்தாலும் தெரியாது, உலகத்தை படித்திருக்கிறார், இலகத்தை அவருடைய இலக்கியத்தை படித்திருக்கிறார், எல்லாத்தையும் தாண்டி தனக்கு எதிரே உள்ள அனைத்து மனிதர்களையும் படித்திருக்கிறார். அது அந்த படிப்பு தான் அவருக்கு வந்து எல்லாருக்கும் அந்த ரெஃபரன்ஸ். அது ரொம்ப அந்த திமுகவில் ராஜேந்திரன், ராமநாதபுரம் ராஜேந்திரன், அந்த குடும்பமே கட்சிக்காக உழைத்து உழைத்து அதை இறந்து போனவர்கள். அந்த குடும்பத்தில் ஒரு பைசா சம்பாதிக்கலை. அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி, சரியான நபர்கள் ஒவ்வொரு முறையும். அதுக்கு பிறகு அந்த ராஜேந்திரன் இறந்து போன பிறகு அவருடைய மனைவி பவானி ராஜேந்திரனுக்கு சீட் கொடுத்தாங்க. ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, கட்சியில் இருக்கிறவங்க என்னை கவனிக்கலையே கவனிக்கலையே கவனிக்கலையெல்லாம் வேண்டாம். சரியானபடி உழைத்து கொண்டே இருந்தால் நீங்கள் கவனித்து கொண்டு கவனிக்கப்படுவீர்கள். கவனிக்கப்படும் போது உங்களுக்கு உண்டான இடம் கண்டிப்பாக வந்து சேரும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது அந்த ஒரே ஒரு ஒரு விஷயந்தான். அதற்கு பிறகு நான் சுகர் படம் கொடுத்தேன். சுகர் படம் கொடுக்கும்போது சொன்னார், கா இந்த சுகர் படம் கொடுத்ததுக்கு நீங்கள் காலையில் வந்து அந்த டெஃப் அண்ட் டம் ஸ்கூலில் வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி கொடுத்தீங்க இல்லையா, அதுதான் சிறந்ததுன்னார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக அது சிறந்தது தான். ஆனால் இது நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறேன். உடனே ஆ எனக்கு இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது, நான் வாங்கிக்க மாட்டேன் சொல்லவே இல்லை. அதை வாங்கி வைத்து கொண்டார். ஏனென்றால் நேராக பார்க்கும்போது எந்த எதிராளி மனசும் புண்படக்கூடாது என்பதில் நூறு சதவீதம் எனக்கு அதெல்லாம் தான் பிடிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா அவர் என்ன, அவர் ஐயா எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? யாராவது இருக்கட்டுமே, ஒரு புக்கு கொடுக்குறோம், எனக்கு எதுக்குப்பா புக்கெல்லாம், எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அங்கேயே போட்டு வருவோமா? பண்ண முடியாது. அதே போல் இது ஒன்று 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 ஒன்றும் ஒரு பெரிய ஒரு விஷயம். மூவாயிரத்தி ஐநூறாவது நாடக விழாக்கு நான் எப்படி தெரியுமா டேட்டு வாங்கினேன்? கலைஞரை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டோம். கலைஞர் எப்படி பார்க்குறது, என்ன பார்க்குறது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏய் காலையில் அஞ்சு மணிக்கு போ, அறிவாலயத்தில் வாக்கிங் போயிட்டுருப்பார் அப்படின்னு. நான் கரெக்டாக ஒரு அஞ்சே கால் மணிக்கு போயிட்டேன். வாக்கிங் போகும்போது பாதி அப்போ தான் முடிச்சுட்டு வர ரெண்டு ரெண்டு தடவை முடிச்சு வர, வர சார் வணக்கம் சார், என்னப்பா இங்கே காலங்காத்தால அப்படின்னார். இல்லை என் ட்ராமாவுக்கு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரணும், இப்படியே கூட்டின்னு போயிடுவியா இல்லை எப்படி அப்படின்னு கேட்டார். காத்தால அஞ்சரை மணிக்கு. இல்லை சார், ஒரு முதலமைச்சரை நாம் எவ்வளவு சுலபமாக பார்க்க முடியுங்கிறதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் சார் அப்படின்னு. உடனே சண்முகநாதனை கூப்பிட்டு அவருக்கு ஒரு டேட்டு கொடுத்துருப்பார். சொல், இதெல்லாம் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல நடக்குது. இப்போ ஒரு சின்ன ஒருத்தர்கிட்ட போய் ஒரு குட்டி நடிகன்கிட்ட ஒரு டேட்டு வாங்கணும்னா கூட நீங்கள் என் மேனேஜரை பார்த்துருங்க, அவருக்கு மேனேஜர் இருக்கிறது அவருக்கே தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியாது. ஆனால் சண்முகநாதன் என்பவர் ஒரு மிகச்சிறந்த அந்த மாதிரி ஒரு நிர்வாகியை நான் என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கலைஞர். பாரி வெங்கட்னு எங்கள் ட்ராமா ட்ரூப்பில் ஒரு பையன் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு அவனுக்கு ஒரு சினிமா சான்ஸ் கிடச்சி ஷூட்டிங்க்கு திருநெல்வேலி போயிட்டான். திருநெல்வேலியிலேருந்து வரவே இல்லை, வரவே இல்லை. வீட்டில் தேடுறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஏன் வரவே இல்லை, அவர் எங்கே போனான்னு தெரியலங்கிறாங்க. எங்கேயுமே அவன் அங்கே கிளம்பிட்டானே, நாங்கள் பஸ் ஏற்றி விட்டோமேங்கிறாங்க. அப்புறம் நான் என்னுடைய அஸ்ட்ராலஜர் நெல்லை வசந்தன்னு அவரை கேட்குறேன். கேட்டால் அவர் இருக்காரா தெரியலையே, எங்கேயோ உள்ளே புதஞ்சிருக்கிற மாதிரி தெரியுதுங்கிறார் அவர்.
உடனே மெட்ராஸ்லேருந்து இந்த ரூட்டில் பார்த்து ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சா ஆக்சிடென்ட் ஆச்சான்னு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் விசாரித்தா மங்களமேடுன்னு ஒரு ஊரில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அந்த பாரி வெங்கட் இறந்து போயிருக்கான். அவனுடைய பேர் வெங்கட்ராமன். பாரி வெங்கட்டுங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர். வெங்கட்ராமன் அவன் வீட்டில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு போய் இங்கே கேட்டிருக்காங்க, தெரியல. ஏன்னா வீடு மாற்றிருக்கான் கரெக்டாக ஒரு வாரம் முன்னாடி. அப்போது என்ன ஆச்சுன்னு தெரியாமல், யாரும் தெரியாமல், அடையாளம் தெரியாத பிணமாக அந்த மங்களமேட்லேயே அதை புதைச்சிட்டாங்க. நான் அன்னைக்கு வந்து என்னுடைய மாமா பையன் கல்யாணத்தில் தஞ்சாவூரில் இருக்கேன். கார்த்தால எட்டு மணியோ என்னமோ ஃபோன் பண்ணுறேன், எனக்கு பண்ணுறாங்க, இது மாதிரி அங்கே தான் அவன் பாடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவன் சூட் கேஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பாரி வெங்கட் என்னோட எடுத்துட்ட ஃபோட்டோ அதில் இருக்குது. அதுதான் இருந்தது. கூட ரெண்டாயிரம் ரூபா வச்சுருந்தான், அது இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஃபோட்டோவை வச்சு சொன்ன உடனே நான் எனக்கு உடனே நேராக கலைஞர் வீட்டுக்கு தான் பண்ணேன். அந்த ஐயாயிரத்தி அறநூறாவது நாடக விழா அன்றைக்கி வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கணும். அப்போ கொஞ்சம் ஹெல்த் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அவர் சொன்னார், அதை பாருப்பா, என்னால் மூணு மணி நேரம்லாம் உட்கார்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா. சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் சார், நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ரிலாக்ஸ்டாக ட்ராமா பாருங்கள், ஒரு மணி நேரம் ஃபங்க்ஷன், கரெக்டாக நீங்கள் ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு நான் உங்களை விட்டுடுறேன் சார் அப்படின்னு. அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கடுமையான ஒரு சூழ்நிலை. முதன்முறையாக கலைஞர் ஆறு மணிக்கு வர வேண்டியவர் ஆறு ஐம்பத்தெட்டுக்கு தான் ஹாலுக்குள்ளே வரார். வரார். வந்த உடனே, என்னப்பா நான் லேட்டாக வந்துட்டேன், லேட்டாக வந்துட்டேனேப்பா அப்படின்றார். பரவாயில்ல சார், சொன்னபடி நான் உங்களை விட்டுடுறேன். நாங்களே எங்கள் ட்ராமாவில் ஒரு பாலிசி வச்சுருக்கோம், நாங்கள் எவ்வளோ லேட்டாக ஆரம்பித்தாலும் கரெக்ட் டயத்துக்கு முடிச்சிடுவோம் அப்படின்னு. எப்படி அப்படின்னா, உட்காருங்க என்ன உட்கார சொல்லிட்டு அப்படி கை காமிச்சு ட்ராமா ஆரம்பிச்சது. அந்த ரெண்டு மணி நேர நாடகத்தை அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு மணி நேர ட்ராமாவாக சுருக்கி ட்ராமா முடிச்சிட்டேன். கரெக்டாக ஏழு ஐம்பத்தி எட்டுக்கு முடிச்சிட்டேன். அவர் மேடைக்கு வந்துட்டார், வந்து பேசுகிறார். முதல் முதல்ல மிகப்பெரிய திருவள்ளுவர் சிலையை அமெரிக்காவில் நிறுவுவதற்கு என்னுடைய மேடையை தான், இந்த மேடையில் தான் அவர் ரிலீஸ் பண்ணி விட்டார். ஃபஸ்ட்டு டைம் அது அமெரிக்காவில் நியூயார்க்கில் அவ்வளோ பெரிய வள்ளுவர் சிலை, இங்கேருந்து அவ்வளோ அவ்வளோ ஹைட் இருக்கும் வள்ளுவர், அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற அதே மாதிரியான வள்ளுவர். அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. எனக்கு வந்து சட்டமன்ற வாஞ்சிநாதன் ஒரு டைட்டில் கொடுத்தார் கலைஞர். இது நான் வாங்கின எத்தனையோ பட்டங்களை விட மிகப்பெரிய பட்டமாக நினைக்கிறேன்.
வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி பண்ணிட்டு அது காமராஜர் காலத்தில் கடைசியில் அந்த அடிக்கல்ல மாத்திரம் துணி துவைக்கிற கல்லாக மாற்றி போட்டாங்க. அதை பாட்டுக்கு தென்காசியில் இருக்குது. ஒரு தடவை குமரி அனந்தன் பார்க்கும்போது சொன்னார். அதை நான் சொன்னேன், எந்த ஜாதி அடிப்படையிலும் பார்க்காம ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக வாஞ்சிநாதன் அவர்களுக்கு இந்த மணிமண்டபம் கட்டணும்னு நான் கோரிக்கை விடுத்த போது அவர் சொல்கிறார், சட்டமன்ற வாஞ்சிநாதன் கேட்குறார், நம்ம என்ன மாட்டேன் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி அதை செய்து கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். இந்த புதிய பிரம்மாண்டமான புதிய சட்டமன்ற வளாகத்தில் ஐந்து முறை தமிழக முதல்வராக இருந்த நம் கலைஞருக்கு முழு உருவச் சிலை வைக்க வேண்டும்னு அன்றைக்கி நான் பேசினேன். அது இன்றைக்கு நிறைவேறி இருப்பது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நாம் வந்து ஆசைப்படுறது வேற, நம்ம ஒன்று சொல்கிறோம், அது நடந்துருச்சுங்கிறது பெரிய ஒரு விஷயம். மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் என்னை அழைத்து பாராட்டியதற்கு என்னுடைய, ஏன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது, எங்கேயாவது ரெக்கார்ட் ஆகணும். இது பாருங்கள், கிட்டத்தட்ட பத்தொம்போது இருபத்தி ஓரு கேமரா வந்திருக்கு. நாளைக்கு நீ ராத்திரியிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் தலைப்பு என்ன வேணால் கொடுப்பாங்க, அதை நான் ஒன்றும் கேட்கவே முடியாது. அவங்க கேட்குறது கொடுக்குற தலைப்புக்கும் உள்ள கண்டென்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் வரப்போகின்ற அனைத்து பண்டிகை நல்வாழ்த்துக்களையும், உங்கள் அனைவருக்கும் நீங்கள் வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அனைத்து விஷயங்களில் தொடர் வெற்றிகளையும் பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.